நாங்கள் மேரேஜ்க்கு போன ஒரு ஹோட்டலில் நடந்த சம்பவம் இது. ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சு. ரெண்டு பேருமே வயசானவங்க லிஃப்ட்டில் மாட்டிக்கிட்டாங்க. செகண்ட் ஃப்ளோர்லேருந்து கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வர ட்ரை பண்ணும்போது நடந்த சம்பவம் தான் இது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து லிஃப்ட் ஜாம் ஆயிடுச்சு. ரெண்டு பேருமே ரொம்ப பதட்டப்பட்டுட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு போர்டிங்க்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அங்கே இருக்கிற ஸ்டாஃபு, மேனேஜர் எல்லாருமே ரொம்ப போராடி கஷ்டப்பட்டு திறந்துட்டாங்க. என்ன இதில் காமெடினா, இந்த கீ ஓப்பன் பண்ணும்போது பக்கத்து லிஃப்ட் ஓப்பன் ஆயிடுச்சு. அப்புறம் மொல்ல திறந்துட்டோம். லிஃப்ட்டில் இப்படி மாட்டிக்கிட்டா பேனிக் ஆக வேண்டாம். இந்த மாதிரி கீ இருக்குது, சப்போர்ட்க்கு ஆள் இருக்காங்க. 10 மினிட்ஸு ரிலாக்ஸ்டாக உள்ளுக்குள்ளே இருந்தாலே போதும், வந்து ஹெல்ப் பண்ணி நம்மளுக்கு திறந்துருவாங்க. இப்போ நிறைய ஆட்டோமேட்டட் சிஸ்டம்ஸ் வந்துடுச்சு. ஸோ பேனிக் ஆகாமல் இருந்தாலே நம்ம சீக்கிரம் உள்ளுக்குள்ளேருந்து வெளியில் வந்துடலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே இருந்தவங்களோட வெளியில் இருந்தவங்க தான் ரொம்ப பேனிக் ஆனாங்க. ஏன்னா மேரேஜ்க்கு வந்துட்டு கெஸ்ட் எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக போகணுன்ற கவலை அவங்களுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய்.